வணக்கம். இது பிம்ஸ் அபாக்கஸ் எஜுகேஷனோட டைரக்டர் நான் பேசுகிறேன், சரவணன் பேர். இது தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 25 சென்டர்ஸ் இருக்குது. சென்னையிலையும் எங்களோட ரீஜனல் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ இன்னைக்கு வந்து நாங்கள் பிம்ஸ் அபாக்கஸோட ஆல் இந்தியா லெவலில் காம்படிஷன் ரன் பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து பசங்களோட திறமைகள் நல்லா வெளிப்படுது. கடந்த 20 வருஷமாக நாங்கள் இந்த அபாக்கஸை ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால வந்து பசங்க வந்து அவங்களோட ஸ்கூல் மார்க்ஸை நல்லா ஸ்கோர் பண்ண முடியுது. அவங்களோட ரைட் பிரெயின் ஆக்டிவிட்டிஸ் அதிகமாகுது. அப்புறம் எக்ஸாம்ஸில் என்ட்ரன்ஸ்லலாம் அவங்களோட நல்லா ஸ்கோர் பண்ண முடியுது. இந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ்மே இதில் நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்கு. நிறையா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நடந்த காம்படிஷனில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 மினிட்ஸில் 130 சம்ஸ் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. நான் இன்னும் நிறையா பசங்க நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இதில் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்களும் நிறைய அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே இது காமனான ஒரு எஜுகேஷன் தான். இது பண்ணால் என்ன ஆகும்னா ஸ்கூல் ஸ்டடீஸை இன்னும் கொஞ்சம் பெட்டராக இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. இது மேக்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு மட்டும் இல்லை, எல்லாம் இந்த ஹோல் பிரெயின் டியூனிங்காக உள்ளது. இது எல்லாரும் சேர்ந்து பயனடையணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நடக்கிற இதில் வந்து இப்போ ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் நாங்கள் கொடுக்க போகிறோம். இதில் நிறைய பேர் வந்து வின்னர்ஸ் ரன்னர்ஸ்னு நிறைய பேர் இங்கே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அவங்க வாங்க போகிறாங்க. நீங்களும் இந்த அபாகஸ் கோர்ஸை வந்து ஜாயின் பண்ணி பயனடையணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இந்த அபாக்கஸ் இது மூலம் கற்றுறாங்க. அதில் அவங்க வந்து திறமை எப்படி எந்த அளவுக்கு மேம்பட்டு?
அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இன்னும் பெட்டராக தான் அவங்களும் பண்றாங்க. அவங்களுக்கான வாய்ப்பு தான் சரியா அமையலை. இன்னும் அவங்க வந்து ஜாயின் பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய அவங்களோட எல்லா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எல்லாமே அவங்க இன்னும் பெட்டரா அச்சீவ் பண்ணுவாங்க. அவங்க வந்து இதை சூஸ் பண்ணி வந்து ஜாயின் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த அபாகஸ் கோர்ஸ் அவங்களோட பிரெயின்ங்கிறது எல்லாருக்குமே எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் காமன் தான். ஸோ அந்த பிள்ளைங்களும் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும். அவங்களும் அதை வில்லிங்காக எடுத்துக்கிட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அவங்களுக்கும் இது பயன் நல்லா கிடைக்கும்.
இப்போ இந்த பிரைவேட் ஸ்கூல்லாம் வந்து அவங்களே அபாக்கஸ் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்போ வந்து கவர்மெண்ட் இப்போ நிறைய இதை கொண்டு வராங்க ஸ்கீம். அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்த இது கொண்டு வந்தால் நல்லா எந்த அளவுக்கு நல்லா இருக்கும்?
ஆமா, அரசு பள்ளி மாணவர்களுக்கு நிறைய சலுகை இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் ஒரு முக்கியமான இதாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட திறமைகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வெளிப்படும். அவங்களும் நல்லா எல்லாரும் போல பிரைவேட் ஸ்கூல் போல அவங்களும் இம்ப்ரூவ் ஆகலாம் நிச்சயமா. ஏன்னா அவங்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும். கல்விங்கிறது காமன் தானே, எல்லாருக்கும் கிடைச்சுதான் ஆகணும். இதுவும் நல்லா பண்ணா இன்னும் கொஞ்சம் அவங்களோட ஸ்டடீஸு அவங்களோட எல்லாரோடையும் போட்டி போட நல்ல திறமையும் வரும், கிடைக்கும் அவங்களுக்கு. AK Saravanan, PIMS அபாக்கஸோட டைரக்டர் நான்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.